பி சி ஆர் பரிசோதனைகள் அதிகரிப்பு, கொரோனா நிலைமையை கண்டறிய வைத்தியசாலைகளில் விசேட கண்காணிப்பு என்பதாக தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கொரோனா நிலைமைகளை கண்டறிவதற்காகத்தான் இவ்வகையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாகவே செய்திகள் சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த விடயங்கள் குறித்தும் இப்பொழுது பிரதானமாக அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். புதிய கொரோனா வைரஸ் விரைவாக பரவடைகிறதா என்பதை ஆராய்வதற்காக நாடு முழுவதும் பி சி ஆர் பரிசோதனை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சினுடைய செயலாளர் விசேட வைத்தியர் அனில் ஜாசிங்க தெரிவித்திருக்கின்றார். உலக நாடுகளில் பல நாடுகளில் மீண்டும் பரவலடைந்து வரும் கொரோனா வைரஸ் தொற்று தொடர்பில் சுகாதார அமைச்சு விசேட கவனம் செலுத்தி செயற்பட்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை தற்போது வரையில் கொழும்பு மருத்துவ பரிசோதனை நிறுவனத்தில் மாத்திரம் பி சி ஆர் பரிசோதனைகள் இடம்பெற்று வரும் நிலையில் எதிர்காலத்தில் கொழும்பு மற்றும் காலி தேசிய வைத்தியசாலைகள், மகரகம அபேக்ஷா வைத்தியசாலை, அனுராதபுரம் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை மற்றும் கண்டி வைத்தியசாலை, ஜாவர்தனபுர மற்றும் பேராதனிய பல்கலைக்கழக பீடங்களிலும் பி சி ஆர் பரிசோதனைகள் முன்னெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சுகாதார அமைச்சினுடைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த வருடத்தில் முடிவடைந்த இதுவரையான காலப்பகுதியில் கொரோனா, சிக்கன்குனியா மற்றும் வைரஸ் தொற்று காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக அளவில் அடையாளம் காணப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு அறிவித்திருக்கிறது. அதற்கமைய எதிர்காலத்தில் ஐயாயிரம் சிக்கன்குனியா நோய் நிலைமையை அடையாளம் காண்பதற்கான தொகுதிகளை கொள்வனவு செய்வதற்கும் சுகாதார அமைச்சு எதிர்பார்த்துள்ளதாகவும் அறிய முடிகிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இருபத்தி எட்டாம் தேதி சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் விசேட வைத்தியர் அனில் ஜாசிங்க பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். கொரோனா தொற்று பரவல் தொடர்பில் அதிக கவனம் செலுத்தி வருகிறோம். மீண்டும் தொற்று நோயியல் பிரிவு உள்ளிட்ட குழுக்களுடன் தற்போதைய சந்தர்ப்ப தற்போதைய சந்தர்ப்பத்தில் சுகாதார கட்டமைப்பில் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கிறோம்.
පරිවර්තනීය වෙනසක් කියන එක ඇති කරගන්න අපි එහෙම් මෙහෙම් දේවල් ටිකක් කරාට ඒක ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ.
இருந்தபோதும் மக்கள் அச்சம் கொள்ளும் அளவுக்கு நிலைமை இல்லை. அதற்கென்று இலங்கைக்குள் கொரோனா தொற்று ஏற்படாதென்று கூற முடியாது.
පෝෂණ තත්ත්වයට විසඳුමක් විදිහට තමයි අපි මේ එළවලු සහ පළතුරු වැඩිපුර පරිභෝජනය කරන්න ජනතාව උනන්දු කරන්න මේ තේමාව මෙවර තෝරාගෙන තියෙන්නේ.
இலங்கையில் கொரோனா நோயாளிகள் எண்ணிக்கை மிகவும் குறைவாகும். உலகில் கொரோனா தொற்று நிலைமையினுடைய தீவிரம் குறைவடைந்திருந்தாலும் அதன் பின்னர் தொடர்ந்து உலக மட்டத்தில் கொரோனா தொற்று நிலைமை இருந்து கொண்டேதான் இருந்தது என்ற விடயம் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது.
එළවලු පළතුරු වලින් නොයෙකුත් වාසිදායක පෝෂණ කාරක අපිට ලැබෙනවා ශරීරයට.
கடந்த சில வருடங்களை எடுத்துக்கொண்டால் மே ஜூன் மாதங்களிலேயே கொரோனா தொற்று நோயாளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
ඉතින් ඒක නිසා සෞඛ්‍යයට වෙන හානිය අපිට අවම කර ගැනීමට එළවලු පළතුරු වැඩිපුර ආහාරයට ගන්න එකෙන් අපිට හැකියාව ලැබෙනවා.
ஆசிய நாடுகளில் தற்போது கொரோனா நிலை அதிகரித்து காணப்படுகிறது.
ඒත් එක්කම එළවලු පළතුරු වලින් අපිට බෝ නොවන රෝග පුළුවන් තරම් අඩු කර ගැනීමට හැකියාව ලැබෙනවා.
முக்கியமாக சிங்கப்பூரில் அதிகரித்திருக்கிறது என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
මොකද එළවලු පළතුරු ආහාරයට ගන්නකොට අපි බෝ නොවන රෝග හැදීම සඳහා ප්‍රවණතාවයක් තියෙන ආහාර වලින් අපි සැකසූ ආහාර සහ
இவற்றை அடிப்படையாக கொண்டு கண்டி, காலி தேசிய வைத்தியசாலைகளின் ஊடாகவும் ஏனைய போதனா வைத்தியசாலைகளிலும் பி சி ஆர் பரிசோதனைகள் வசதியுள்ள வைத்தியசாலைகளில் பி சி ஆர் பரிசோதனைகள் அதிகரிக்க திட்டமிட்டிருக்கிறோம் என்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
දරුවන් කැන්ටින් වලින් ආහාර ගන්නවා. ඉතින් අර කැන්ටින් පිළිබඳ යම් ප්‍රතිපත්තීන් අපි එළි දැක්ුවත් ඒක ප්‍රායෝගිකව තාම ඉටු කරගන්න බැරි වෙලා තියෙනවා.
அதே போன்று காய்ச்சல் நிலைமை தொடர்பிலான கண்காணிப்புக்காக வைத்தியசாலைகளில் வெளிநோயாளர் பிரிவுகளிலும் தங்கி சிகிச்சை பெறும் நோயாளிகளிடமும் அளவுகோல் முறையொன்று முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
ඉතින් ඒකට අමාත්‍යාංශ දෙකක් පමණක් විතරක් නෙවෙයි, කාටවත් මේ දරුවන් පුරුදු වෙලා තියෙන ආහාර රටාවන් ඒ හැමදේම බලපානවා.
அதனூடாக கொரோனா நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்பதனை அறிந்து கொள்ள முடியும். புதிய திரிபின் தாக்கம் எவ்வாறு இருக்கிறது என்பதனையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ඉතින් ඒ නිසා මෙතනදී යම්කිසි පරිවර්තනීය වෙනසක් කියන එක ඇති කරගන්න අපි එහෙම් මෙහෙම් දේවල් ටිකක් කරාට ඒක ප්‍රමාණවත් වෙන්නේ නැහැ.
புதிய திரிபு மரணத்தை ஏற்படுத்தும் தன்மையை கொண்ட திரிபும் இல்லை என்ற விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதாகவே செய்திகள் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
පෝෂණ තත්ත්වයට විසඳුමක් විදිහට තමයි අපි මේ එළවලු සහ පළතුරු වැඩිපුර පරිභෝජනය කරන්න.
பல்வேறு முக்கியமான விடயங்களை சுட்டிக்காட்டி அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாகி இருக்கிறது. அது